இன்னைக்கு ஃபுல்லா ஐம்பொன் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோங்க. எல்லாமே ஐம்பொன் மோதிரங்க. நம்ம ரியல் கோல்டு மாதிரியே நமக்கு ஃபினிஷிங் வருங்க. டெய்லி வேர் பண்ணணுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 45 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த பிளைன் ரிங் பாத்தீங்கன்னா வெறும் 35 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. வெறும் 35 ரூபாய்க்கு ஐம்பொன் ரிங் நம்ம கொடுக்க போறோங்க. இதுல எந்த டிசைன் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பவளம் வச்சது பாத்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த சிங்கிள் ஸ்டோன் வச்சது பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த வெட்டிங் ரிங் பாத்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த ரிங் பாத்தீங்கன்னா வெறும் 55 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. எல்லாமே ஐம்பொன் ரிங் தாங்க. நீங்க கையிலேயே வேர் பண்ணிக்கலாங்க. டெய்லி யூஸ் பண்ணாதான் ரியல் கோல்டு மாதிரி நமக்கு ஃபினிஷிங் வருங்க. இந்த டிசைன் வெறும் 55 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த வெட்டிங் ரிங் பாருங்க, கட்டிங் அடிச்சு கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சு வெறும் 95 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. எல்லாமே 150, 160 சொல்லி சேல் பண்றாங்க. நம்ம வெறும் 95 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இந்த வேலும் மயிலுமே வெறும் 95 ரூபா தாங்க. இது எல்லாமே வெளியே பாத்தீங்கன்னா 200க்கு எபோவ் விற்கிறாங்க. நம்ம கிட்ட வெறும் 95 ரூபா. நம்ம ஓனா ரெடி பண்றதுனால wholesale விலைக்கு நம்ம கொடுக்குறோங்க. வெறும் 95 ரூபாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. ஃபுல் கட்டிங் அடிச்சிருக்குங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 95 ரூபாங்க. எல்லாமே நம்ம wholesale ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போறோங்க. நம்ம கடை பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் ஏரியால தாங்க இருக்குங்க. டேரக்டா கூட வந்தா கூட விசிட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேணும் நம்ம பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வெறும் wholesale விலைக்கு தான் நம்ம கொடுக்க போறோங்க எல்லாமே.